ஜெர்மனியில் மொழி பிரச்சினை, சாரதி அனுமதி பத்திரம் பெற முடியாமல் திணறும் வெளிநாட்டவர்கள். ஜெர்மனியில் சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு எழுத்து மூலமான பரீட்சையில் தோற்றுகின்றவர்களில் அநேகமானவர்கள் தோல்வியடைவதாக புள்ளி விபரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் நாட்டில் சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான எழுத்து மூலமான பரீட்சைகளில் பங்கு பெற்றுகின்றவர்களின் 50% மேற்பட்டவர்கள் இந்த பரீட்சையில் தேர்வது குறைவாக உள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதாவது 2010ஆம் ஆண்டு எழுத்து மூலமான பரீட்சையில் தேர்வு பெறாதவர்களின் சதவீதம் 37% இருந்ததாக கூறப்படுகிறது. இதேவேளை 2023ஆம் ஆண்டு எழுத்து மூலமான சாரதி அனுமதி பத்திர பரீட்சையில் தேர்ச்சி அடையாதவர்களின் சதவீதமானது 45% காணப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சாரதி அனுமதி பத்திரத்தின் எழுத்து மூலமான பரீட்சையில் தேர்ச்சி பெறாமைக்கு முக்கிய காரணமாக பல வெளிநாட்டவர்கள் இந்த நாட்டினுடைய ஜெர்மன் மொழியில் சிறந்து காணப்படாததால் எழுத்து மூலமான பரீட்சைக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள முடியாத சூழ்நிலை உள்ளதாக கருதப்படுகிறது. மேலும் எழுத்து மூலமான பரீட்சைக்கு மேலதிகமான கேள்வி கேட்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் போக்குவரத்தில் கடுமையான சில விடயங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாலும் எழுத்து மூலமான வாகன சாரதி அனுமதி பத்திரத்தின் பரீட்சையில் தேர்ச்சி அடைவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.